கூறினார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, உங்கள் நண்பன் Muhammad Hasan New Fathima Suppliers YouTube channel மூலமாக இன்று இந்த நிமிடம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சிகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எமது குடும்பத்துடன் பண்ருட்டி தர்கா உருசு எனும் சந்தனக்கூடு நிகழ்ச்சி. அடுத்தபடியாக குத்தூஸ் அவர்கள் இன்னிசை கச்சேரியை சந்திக்கும் இந்த நிமிடம் மகிழ்ச்சியுடன் உங்களிடத்தில் இந்த வீடியோவை பதிவிட்டுள்ளேன். நண்பர்களே, முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இன்று நமது பண்ருட்டி தர்கா உள்புறம் இருக்கும். தர்காவுடைய இடம் வந்து சிறந்த முறையில் அழகாக அமைத்துள்ளார்கள் நமது பண்ருட்டி தர்காவை. நமது வீடியோவை பின்தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். தயவுசெய்து பாதி பாதி கட் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பாட்டு கச்சேரி நிகழ்ச்சி எல்லாமே இருக்குது. குத்தூஸ் அவர்கள் அருமையாக இஸ்லாமியர்கள் பாடல்களை சிறந்த முறையில் பாடியுள்ளார்கள். மத சார்பற்ற ஒரு தர்காவாகவும் மக்களோடு மக்களாக ஒன்றிணைந்து வாழக்கூடிய இந்த சூழ்நிலையில் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டி எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தவனாக இந்த வீடியோவின் மூலியமாக உங்கள் அனைவரிடத்திலும் நன்றிகளையும் சலாமையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக நமது வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியாக புது புது வீடியோக்களை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் திரும்பியும் சந்திப்பதில் உறுதியுடன், மன உறுதியுடன் இந்த பதிவை உங்களிடத்தில் பதிவிடுகிறேன். நன்றி, நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மதீனா வாழும் யார் ரசூலல்லாஹ்.
உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன்.
உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன். உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன், உயிரினிலே உன்னை காண்கின்றேன். உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன், உயிரினிலே உன்னை காண்கின்றேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கம் பாடுகிறேன். பேதமில்லாமல் யாவினிலும் பேரருளை நான் பார்க்கின்றேன். பேதமில்லாமல் யாவினிலும் பேரருளை நான் பார்க்கின்றேன். பேதமையால் உன்னை நான் மறந்தேன், அந்த வேதனையால் நான் பாடுகிறேன். பேதமையால் உன்னை நான் மறந்தேன், அந்த வேதனையால் நான் பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த
தியாக வாழ்க்கையை கூறுவேனிதோ. பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கையை கூறுவேனிதோ. பிரியாத அன்பு பூண்டனர் பெருமானார் மீதிலே, பிரியாத அன்பு பூண்டனர் பெருமானார் மீதிலே, நபி பெருமானார் மீதிலே.
இறையோனின் உண்மை தூதராம் பெருமான் ரசூலுல்லாஹ் உலகை பிரிந்தே சென்றதை அறிந்தார்களே பிலால். இதனாலே உள்ளம் உடைந்து மிக்க வேதனையதால் இரு கண்களும் கண்ணீர் வடித்து கதறினார் பிலால். தெருவெல்லாம் திரிந்தார் பித்தன் போலே மதினாவிலே சதா. தெருவெல்லாம் திரிந்தார் பித்தன் போலே மதினாவிலே சதா. நபியின் சமாதி காணும் தோறும் நெஞ்சம் உருகியே தன் உணர்விழந்து மயக்கமாய் விழுவாரே வீதியில். தன் உணர்விழந்து மயக்கமாய் விழுவாரே வீதியில். தினமும் இதே நிலையில் அலைந்தாரே நம்பிலால். கவலை மிகுந்து வாழ்வெல்லாம் கசந்து போனதால் கடும் வேகமாக தான் நடந்து ஷாம் நகர் சென்றார். கண்டோர் நகைக்க அங்குமே அழுதே புலம்பினார். கண்ணீரிதேனோ என்று மக்கள் பலரும் கோரினர். அவலம் மிகுந்த பிலால் உரைத்தார் யாது சொல்லுவேன். அவலம் மிகுந்த பிலால் உரைத்தார் யாது சொல்லுவேன். அந்தோ இவ்வேளை யாருக்குமே உபயோகம் இல்லை நான். என் அன்பர் ஒருவரை நான் தேடுகின்றேனே பாரிலே. என் அன்பர் ஒருவரை நான் தேடுகின்றேனே பாரிலே. அவரோ இவ்வுலகில் இல்லை அந்தோ என்றே கூறினார்.
அழுதழுதே சோகம் மீறி அயர்ந்தே தூங்கினார் பிலால். அதுபோது நபிகள் நாதர் கனவில் தோன்றியே சொன்னார். அங்கே நீர் இங்கே வாடுவதாலே நன்மை என்னவே, அன்றேனோ மதினா நகரை விட்டு வந்தீர் வீணிலே. பழுதாகிய தூக்கம் கலைந்ததும் ஓடோடி தேடினார். பழுதாகிய தூக்கம் கலைந்ததும் ஓடோடி தேடினார். பெருமானே யா ரசூலே என்று பதறியே பிலால், பெரும் பிழையே செய்த பாவியானேன் என்று எண்ணியே, பெரும் பிழையே செய்த பாவியானேன் என்று எண்ணியே, பயகம்பர் வாழும் மதினா நோக்கி சென்றார் மீண்டுமே, நபி சென்றார் மீண்டுமே. மதீனாவின் எல்லை வந்ததும் ஓர் எண்ணம் தோன்றவே, மஹமூதர் மகளார் பாத்திமாவை காண நாடினார். மகிழ்வோடு அன்னார் வீட்டை தேடி கண்டு கொண்டதும் மாதர்தம் திலகம் பாத்திமாவே என்று கூவினார். இது போதவர்கள் இல்லை என்றொரு மாது சொன்னதும், இது போதவர்கள் இல்லை என்றொரு மாது சொன்னதும், எங்கே எப்போது வருவார் என்று ஆவலாய் கேட்டார். இனி எப்போதும் அவர் வரவே மாட்டார் நபியை காணவே, இனி எப்போதும் அவர் வரவே மாட்டார் நபியை காணவே. இன்பம் நிறைந்த சொர்க்க பயணம் ஏகினார் என்றார் பாத்திமா, ஏகினார் என்றார்.
இடி வீழ்ந்ததை போல் நொந்து நெஞ்சம் நிற்கும் போதிலே இரு கண்களாம் ஹசன் ஹுசைன் விளையாடி வந்தனர். இல்லத்தின் முன் பிலாலை கண்டு இதயம் பூத்தனர். இத்தனை நாளாய் நீர் எங்கே சென்றீர் என்று கேட்டனர். படி மீது எங்கள் பாட்டனார் பின் தாயும் மௌத்தானார். படி மீது எங்கள் பாட்டனார் பின் தாயும் மௌத்தானார். படி மீது எங்கள் பாட்டனார் பின் தாயும் மௌத்தானார். பரிதாபம் இங்கே எம்மை விட்டு எங்கே நான் சென்றேன்? பார்ப்போர் இல்லாத ஏழையாய் அனாதையாகினோம். பார்ப்போர் இல்லாத ஏழையாய் அனாதையாகினோம். பண்ணை நிகர்த்த பாங்கை கேட்க ஆவல் மீறினோம். அறிவீரோ எந்தன் அருமை நபிகள் இறந்ததன் பின்னே அடியேனுக்கந்த குரலின் இனிமை அழிந்து போனதே. ஆனாலும் அருமை ஹசன் ஹுசைனார் மீண்டும் கோரவே அன்போடு செய்தார் ஹசரத் பிலால் பாங்கு சொல்லவே. திரண்டார்கள் மதினா வாசிகள் அலை போல பொங்கியே. திரண்டார்கள் மதினா வாசிகள் அலை போல பொங்கியே. திருவாகப்பள்ளி மேடை ஏறி கூறினார். திருவாகப்பள்ளி மேடை ஏறி பாங்கை கூறினார். பிலால் பாங்கை கூறினார். பிலால் பாங்கை கூறினார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். தூதர் முகம்மது என்னும் பெயரை சொன்னதும் அவர். தூதர் முகம்மது என்னும் பெயரை சொன்னதும் அவர். துடியாய் துடித்து வீழ்ந்து அங்கே மூர்ச்சையாகினார். துடியாய் துடித்து வீழ்ந்து அங்கே மூர்ச்சையாகினார். பிலால் மூர்ச்சையாகினார். பிலால் மூர்ச்சையாகினார்.
போற்றும் குருவே, அணைய விளக்கே, மர்ஹபா. இணையில்லாத அறிவின் உருவே, இந்து முஸ்லிம் போற்றும் குருவே, அணைய விளக்கே, நூர் முகமது ஷோலியுல்லா, மர்ஹபா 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 மர்ஹபா.
இறையவனின் நெறி உணர்ந்து இவ்வுலகின் நன்மைக்கு இறுதி வரை பணிபுரிந்து இருளகற்றி உண்மைக்கு. இறையவனின் நெறி உணர்ந்து இவ்வுலகின் நன்மைக்கு இறுதி வரை பணிபுரிந்து இருளகற்றி உண்மைக்கு. காவல் போன்று நாளும் வாழ்ந்து, காவல் போன்று நாளும் வாழ்ந்து கருணையுள்ள எங்கள் மகானே. இணையில்லாத அறிவின் குருவே, இந்து முஸ்லிம் போற்றும் குருவே, அணையா விளக்கே நூறு முகமது வலியுல்லா. மர்ஹபா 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 மர்ஹபா. மௌனமான செய்கையாலே மானிடரின் வாழ்விலே சுவனலோக நீதி தந்த சீர்மிகுந்த முறையிலே. மௌனமான செய்கையாலே மானிடரின் வாழ்விலே சுவனலோக நீதி தந்த சீர்மிகுந்த முறையிலே. எடுத்து காட்டி புனிதம் காத்த, எடுத்து காட்டி புனிதம் காத்த கருணையுள்ள எங்கள் மகானே. இணையில்லாத அறிவின் குருவே, இந்து முஸ்லிம் போற்றும் குருவே, அணையா விளக்கே நூறு முகமது ஒலியுல்லா. மர்ஹபா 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 மர்ஹபா.